ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியோடு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதி வெங்காயத்தை அந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மூணு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதி தக்காளி இந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரகமும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது மூணுமே நல்லா பொரியட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம பேலன்ஸ் வச்சுக்கிற வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பேலன்ஸ் வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சாம்பார் பவுடரில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் தனியாக மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாத்தூள் சேர்த்து இந்த எண்ணெயோட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் காய் சேர்த்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், அவரைக்காய், பீன்ஸ், கேரட் இது எல்லாமே எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த காய் சேர்த்து இந்த மசாலா கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை அந்த தண்ணியோடு இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். ஆல்ரெடி மாங்காய்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் பார்த்து கரெக்டாக நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
அதிகமாக விசில் விட்டுறாதீங்க, காயெல்லாம் குழஞ்சி போய்டும். ஒரே ஒரு விசில் மட்டும் போதும். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான டேஸ்டியான muttaikose poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ஒன் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகும் கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து முட்டைகோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்பப்போ இடையில கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாருங்கள், முட்டைகோஸ்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சீக்கிரமாகவே வெந்துருங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, லைட்டாக தான் தெளித்து விடணும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறமா இதில் கடைசியாக கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமையும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான முட்டைகோஸ் பொரியலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பாருக்கு இந்த முட்டைகோஸ் பொரியலோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.